முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம். சவுல் குணப்பட்ட திருநாள். ஸ்தேவானை கொலை செய்வதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான் என்று அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கிபி 5ஆம் ஆண்டில் பிறந்து சவுல் பவுலாக கிபி 35ஆம் ஆண்டில் குணப்பட்டு கிபி 38 முதல் 68 வரை கிறிஸ்து இயேசுக்காக வாழ்ந்தார். வேதாகமத்தில் ஸ்தேவானின் மரணம்தான் சவுலை பற்றிய முதல் குறிப்பு நமக்கு கிடைத்தது. ஸ்தேவானின் தியாகம் தேவாலயத்தை துன்புறுத்தியவரை தூண்டியது போல் ஆயிற்று. சவுல் கிளர்ந்தெழுந்த மனசாட்சியுடன் போராடி கொண்டிருந்தார். அவர் தவறு செய்கிறார் என்று அவருக்கு தெரியும். ஆனால் சவுல் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்துவதை கைவிடவில்லை. சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியனிடத்துக்கு போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனங்கள். ஸ்தேவானின் மரணம் கிறிஸ்தவர்களின் பெரும் துன்புறுத்தலின் ஆரம்பம் ஆயிற்று. அதனால் தான் இயேசு தம் தரிசனத்தில் முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று கூறினார். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். சவுல் தேவாலயத்தை நாசமாக்கினார். ஒரு மனிதன் எவ்வளவு தார்மீக மற்றும் புத்திசாலியாக இருக்கிறானோ, சாத்தானால் கட்டுப்படுத்தப்படும் போது அவனால் அவ்வளவு அதிகமாக செய்ய முடியும். சவுலின் மனமாற்றத்தின் கதை வரலாற்றில் மிகவும் பரபரப்பான நிகழ்வுகளில் ஒன்றாகும். இந்த பெரிய கதையை நன்கு வாசித்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனங்கள் வரை, 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனங்கள் வரை. சவுல் கர்த்தருடைய சீஷர்களுக்கு எதிராக அச்சுறுத்தும் மற்றும் படுகொலை செய்யும் ஒரு மனிதர் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். பின்னர் அவர் ஜெப ஆலயங்களில் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று பிரசங்கிப்பதை காண்கிறோம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். பவுல் மாற்றப்பட்டு கிறிஸ்துவால் அப்போஸ்தலன் ஆக்கப்பட்டார். அவருக்கு கிறிஸ்து தாமே நேரடியாக சத்தியத்தின் வெளிப்பாடுகளை கொடுத்தார். மேலும் கிறிஸ்து யூதர்களுக்கு பேதுருவை போல யூதர்கள் அல்லாத புறஜாதிகளினிடத்திற்கு சுவிசேஷத்தை பவுலுக்கு ஒப்பு கொடுத்தார். யூத குலத்தவர்களால் மட்டுப்படுத்தப்பட்ட கிறிஸ்தவத்தை உலகளாவிய செல்வாக்கிற்கு பவுல் மாற்றினார். யூதருக்கும் பிரஜாதியாருக்கும் இடையேயும் அடிமைகளுக்கும் சுதந்திரத்துக்கும் இடையேயும் உள்ள தடைகளை உடைக்க முயன்றார். பவுலின் முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாவது மிஷனரி பயணங்களை பற்றி அப்போஸ்தலர் புத்தகத்தில் பின்வருமாறு வாசிக்கிறோம். கிபி 46 முதல் 48 முதலாவது மிஷனரி பயணம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனங்கள் வரை. கிபி 50 முதல் 52 வரை இரண்டாவது மிஷனரி பயணம். அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் முதல் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனங்கள் வரை. கிபி 53 முதல் 57இல் மூன்றாவது மிஷனரி பயணம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 23 முதல் 21ஆம் அதிகாரம் 16ஆம் வசனங்கள் வரை. கிபி 59 முதல் 60களில் பவுலின் ரோமாபுரி பயணம் மற்றும் சிறை. அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 28ஆம் அதிகாரம் 16 முதல் 31 வசனங்கள். கிபி 62 முதல் 67இல் நான்காவது மிஷனரி பயணம். தீத்து 1:5. கிபி 67 முதல் 68இல் பவுலின் ரோமாபுரி பயணம் மற்றும் சிறை. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்கள். கிபி 67 முதல் 68இல் விசாரணை மற்றும் மரண தண்டனை.